Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோங்க. எந்த நாற்றுக்களையும் நாமே உருவாக்கலாம். எந்த மரத்தோட கட்டிங்ஸாக இருந்தாலும் சரி, ரோஜாவோட கட்டிங்ஸாக இருந்தாலும் சரி, எந்த செடியோடைய கட்டிங்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு சுலபமாக நாற்றுக்களை நாமே உருவாக்கலாம். வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் Kallikkaatu Kuyil சேனலை இப்போ தாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. எந்த நாற்றுக்களையும் நாமே உருவாக்கலாம். பார்த்துடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நாற்றுக்களை உருவாக்குறதுக்கு கட்டிங்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம் பிளான்ட்டு நர்சரியில் நான் வாங்கினேன். இப்போ இந்த நாற்றுக்களை நாமளே வந்து உருவாக்க முடியும். கொஞ்சம் கனமான ஸ்டெம்மாக பார்த்து கட் பண்ணிக்கங்க. என்னடா இது, இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஸ்டெம் எடுத்துக்கலாம். நல்லா ஷார்ப்பான கத்திரிக்கோல் எடுத்து கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், ஒரு கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். அடுத்து மல்லிப்பூ செடியில் ஒரு கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடிய குண்டு மல்லி, இதுலேருந்து நான் ஒரு கட்டிங்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு கீழே வீட்டு தோட்டத்தில் இந்த கட்டிங்ஸை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கட்டிங்ஸாகவே நம்ம எடுத்துக்கலாம். உடச்சே எடுத்துட்டேன் நான். இந்த காயம் பட்டிருக்கு இல்லைங்களா, அதை வந்து திரும்ப நம்ம கட் பண்ணி விட்டுக்க முடியும்.
ஒரு ஷார்ப்பான கட்டர் எடுத்து காயம் இல்லாமல் அந்த பாரிஜாத கட்டிங்ஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சூப்பராக கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் கட்டிங்ஸில் வளர்க்கணும்னு நினைக்கிற செடிகளில் இருந்துட்டு நல்ல விரல் தடிமனுக்கு ஒரு அடி நீளத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்லலாம் கட்டிங்ஸ் எடுத்துக்கோங்க. நடுறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த இலைகளை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இலைகளோடு நட்டிங்க அப்படின்னா இந்த கட்டிங்ஸ் வேர் பிடிக்கிறதுக்குள்ளே இலைகள் வாட ஆரம்பித்து காஞ்சுது அப்படின்னா கட்டிங்ஸும் காஞ்சு போயிடும். ஸோ மறக்காமல் நீங்கள் எந்த கட்டிங்ஸ் எடுத்தாலும் அந்த இலைகளை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாரிஜாத செடியிலேருந்து நான் ரெண்டு கட்டிங்ஸ் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் கட்டிங்ஸில் உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய ரோஜா செடியிலேருந்து நந்தியாவட்டம், செம்பருத்தி, இந்த மாதிரி எந்த செடிகளெல்லாம் நீங்கள் கட்டிங்ஸ் மூலம் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செடிகளில் குறு மரங்கள்ல இருந்துட்டு சின்ன சின்னதாக கட்டிங்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே வந்துட்டு வெள்ளை செம்பருத்தியும் வந்து உடச்சி வச்சுருக்கேன். வெள்ளை செம்பருத்தி கட்டிங்ஸ்லேருந்து இலைகளை கட் பண்ணி விட்டுட்டு நாலு கட்டிங்ஸ் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நடுறதுக்கு ஒரு நாலு பேப்பர் டம்ளர் எடுத்துக்கலாம்.
ட்ரைனேஜ்க்காக நாலு டம்ளருக்கும் சேர்த்து நான் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஸ்பெஷலாக இதுக்காக எந்த பாட்டும் ரெடி பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி அந்த தண்ணி குடிக்கிற பேப்பர் டம்ளர் நாலு இருந்தது அப்படின்னா அதில் துளைகள் இட்டு எடுத்துக்கோங்க. என்ன மாதிரி மண் கலவை இடணும், என்னென்ன கம்போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னாலாம் நீங்கள் ரொம்ப யோசிக்க வேண்டாங்க. நான் வந்துட்டு பழைய க்ரோபேக் மண்ணை தான் அந்த கட்டிங்ஸை நடுறதுக்கு எடுக்க போகிறேங்க. களைகள் முளைச்சிருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த களை செடிகளை பிடுங்கும் பொழுதே உங்களுக்கு அந்த மண் கலவை எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் கட்டிங்ஸில் செடி நடணும் அப்படின்னா மண் கலவை பொல பொலன்னு இருந்தால் போதுங்க. என்ன சத்துக்கள் இருக்குது இல்லை அப்புறம் யோசிச்சுக்கலாம். இந்த நாற்றுக்கள் வேர் பிடிச்சி தழையும் பொழுது அதை வந்து நம்ம ஒரு க்ரோ பேக்கில் மாற்றுவோம் இல்லையா, அந்த க்ரோ பேக்கில் செறிவான மண்ணை நிரப்பிக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த நாற்றை உருவாக்குறதுக்கு அந்த பேப்பர் டம்ளர் தலை தடவை நான் வந்து மண்ணை ரொப்பிக்கிறேன். வேற எந்த சத்தையுமே நான் சேர்க்கல அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ பார்க்கும் பொழுதே தெரியும். நாலு பேப்பர் கப் எடுத்திருந்தேன். நீங்கள் இது மாதிரி எத்தனை கன்றுகள் வேணால், எத்தனை நாற்றுக்கள் வேணாலும் நீங்கள் வீட்டிலே உருவாக்கிக்க முடியுங்க. இந்த நாலு பேப்பர் டம்ளர்லையும் நம்ம வந்து மண்ணை நிரப்பிக்கலாம். இன்றைக்கி வந்து எந்த நாற்றுக்களையும் நாமே உருவாக்கலாம் அப்படிங்கிற வீடியோக்காக நான் வந்து பேப்பர் டம்ளர் வந்து எடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் டம்ளர் கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. இல்லை அந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ் இருந்தால் கூட அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் மண்ணை நிரப்பி நீங்கள் இந்த மாதிரி கட்டிங்ஸ்லேருந்து நாற்றுக்களை உருவாக்க முடியும். இப்போ நாலு பேப்பர் டப்பாவில் வந்துட்டு சாரி பேப்பர் வாட்டர் பாட்டிலில் மண்ணை நிரப்பியாச்சு. லேசாக அப்படி அந்த தண்ணியை விட்டு அந்த மண்ணை நனைச்சிக்கோங்க. ஒரு செடியை நடுறதுக்கு முன்னாடி அந்த மண்ணில் ஈரப்பதம் இருக்கணும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கட்டிங்ஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த எல்லா கட்டிங்ஸையும் அந்த கற்றாழையுடைய ஜெல் படுற மாதிரி எந்த பக்கத்தை நடப்போகிறோமோ அந்த பக்கத்தை நல்லா குத்தி நல்லா அந்த கற்றாழை ஜெல்லில் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு இந்த கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தும் பொழுது அந்த கற்றாழை ஜெல்லுங்கிறது ஒரு மிகப்பெரிய ரூட்டனிங் ஏஜென்ட். ஆமாங்க, வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஜெல்லு தான் இது. கற்றாழை ஜெல்லில் செடிகளுடைய வேருக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த கட்டிங்ஸை அந்த கற்றாழை ஜெல்லில் குத்தி எடுத்து நடும் பொழுது அந்த கட்டிங்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளருங்க. எந்த நாற்றுக்களை வேண்டுமானாலும் நீங்கள் இந்த மாதிரி கற்றாழை ஜெல்லில் நனைச்சி நட்டிங்க அப்படின்னா சூப்பராக முளைச்சி வந்துடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் எடுத்திருக்கேன், செம்பருத்தி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரோஜா மல்லின்னு சொல்கிற குண்டு மல்லி செடியிலிருந்தும் ஒரு கட்டிங்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நட்டு வச்சாச்சு. அந்த நுனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனியை வந்துட்டு அந்த கற்றாழையை வந்து உடச்சி உடச்சி அந்த நுனியில் செருகி வச்சுருங்க.
அப்பதான் வந்து கட்டிங்ஸ் வந்து நுனி கருகாது, காயாது. அந்த நுனி காஞ்சுதுன்னா வேர் வராமல் அந்த கட்டிங்ஸ் வந்து காஞ்சு போயிடும். இந்த மாதிரி வந்து கற்றாழையை உடைச்சி நம்ம சொருகி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு இந்த கட்டிங்ஸ் வந்து நாற்றுக்கள் வந்துடும். இப்போ இந்த கட்டிங்ஸ் எல்லாம் வந்து கற்றாழை ஜெல்ல நினச்சி நட்டுட்டோம். மீதி இருக்கக்கூடிய அந்த கற்றாழையை அந்த தண்ணியிலே மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த தண்ணியை வந்துட்டு அந்த நாற்றுக்கள் நட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த நாற்றுக்களை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு எந்த நாற்றுக்களாக இருந்தாலும் கட்டிங்ஸ்ல இருந்து சூப்பராக வேர் முளைச்சி வந்துருங்க. நான் ஏற்கனவே இதே மாதிரி ரோஜா நாற்றுக்கள், அதே மாதிரி நந்தியாவட்டை, பாரிஜாதம் எல்லா நாற்றுக்களையும் உருவாக்கியிருக்கேன். அந்த நாற்றுக்களை பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம நட்டு வச்சோம் இல்லைங்களா கட்டிங்ஸை, இந்த கட்டிங்ஸை வந்துட்டு டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா காஞ்சு கருகி போயிடும். என்னங்க நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் நட்டேன், ஆனால் என்னுடைய நாற்றுகள் வளரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி வருத்தப்படாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கட்டிங்ஸை டைரக்ட் சன்லைட் இல்லாத ஒரு இடத்துல வச்சிருங்க. நிழலான ஒரு இடம். காலையில் கொஞ்ச நேரம் சன்லைட் படும் இந்த இடத்துல, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சன்லைட் வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா உங்கள் நாற்றுக்கள் சூப்பராக வளரும். பாருங்கள், நான் ஏற்கனவே கட்டிங்ஸ் மூலமாக உருவாக்கின நாற்றுக்களை நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நந்தியா வட்டம். கரெக்டாக வந்து இந்த நாற்றுக்களெல்லாம் நட்டு நான் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. நாற்றுகள்னு சொல்கிறத விட இந்த கட்டிங்ஸை நட்டு பதினஞ்சு நாள் ஆகுது. இன்றைக்கி வந்து அவங்க நாற்றுக்களாக இருக்கிறாங்க. நந்தியா வட்டம் அழகாக வந்துட்டு புதிய துளிர் இலைகளோடு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ரோஜா கன்றுகளும் நான் உருவாக்கியிருக்கேன். நாலு ரோசஸ் வந்து உருவாக்கியிருக்கேன். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக முளைச்சி வந்திருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லா கணுவுலையும் வந்துட்டு அந்த வளர் குருத்து வந்து நீட்டிட்டு இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு ரெண்டு ரோஜா நாற்றுக்கள், ஆரஞ்சு கலரு, ஃபேண்டா கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு, ஒயிட், நாலு ரோஸ் கட்டிங்ஸ் வந்து நான் நட்டிருக்கேன். சூப்பராக முளைச்சி வந்துட்டாங்க. இது வந்து பாரிஜாதம். பாரிஜாதத்தில் இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டிங்ஸ் வந்து முளைச்சி அந்த முளை குருத்து வந்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து இன்னொரு ரெண்டு ரோஜா நாற்றுக்கள். பார்த்தீங்களா, அழகாக வந்துட்டு துளிர் இலைகள், குட்டி குட்டி இலைகளுமே வந்துருச்சு. ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்துட்டு இந்த சம்மரில் எனக்கு வந்து நாற்றுகள் வந்துருச்சு. அப்புறம் என்னங்க, நான் இன்னைக்கு சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்துட்டு கட்டிங்ஸ் வந்து எடுத்து நட்டு வச்சிங்க அப்படின்னா எந்த நாற்றுக்களாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் நீங்களே உருவாக்கிக்க முடியும். இவங்க கொஞ்சம் அந்த துளிர்கள்லாம் கொஞ்சம் இலைகளாக மாறி பெருசாக வளர்ந்த பிறகு நம்ம இதை வேறு க்ரோ பேக்கில் வந்து மாற்றிக்கலாம். இந்த ரோஜா நாற்றுக்கள், நந்தியாவட்டம், பாரிஜாதம் எல்லாத்தையும் நான் வேறு எந்தெந்த க்ரோ பேக்கில் மாற்றி நட்டு வைக்க போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கணுன்னு நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. Thank you friends, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.
அழகான சூரியன் கண்ணால் பேச, அலங்கார வெண்ணிலா கைகள் வீச.